என் செல்ல குழந்தையே, ஒரு நிமிடம் நின்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு விடுவாயா? ஏனென்றால் உன் அம்மா இன்று உனக்கான இரண்டு நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக கேட்டு முடிக்கும் நேரம் என் குழந்தை பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு எப்பொழுதும் பொறுப்பேற்று கொண்டிருக்கின்ற உன் அம்மா இன்று உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக உன் கைகளில் நான் கொடுக்க வருகின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்திகள் உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு பாரத்தை நிச்சயமாக இறக்கி வைக்கும். தேவையில்லாது சுமந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதை நாம் தூக்கி சுமக்க வேண்டும், எதை விட்டு எறிய வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒரு மனிதன் எவ்வளவு ஆட்டங்களை ஆடினாலும் எவ்வளவு ஓட்டங்கள் ஓடினாலும் இவர்களின் காலம் முடியும் பொழுது அவர்களை சுற்றி கூடுகின்ற கூட்டம்தான் உண்மையில் அவர்கள் யார் என்பதை சொல்லும். அதனால் என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான பல அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நகர்ந்து சென்று கொண்டே இரு. என் பிள்ளையே, சுமையிழுக்கும் வண்டி மாடு தன் வலியையும் வேதனையையும் யாரிடம் சொல்லி அழும்? இங்கு பல பேரினுடைய வாழ்க்கை நிலைமையும் அப்படித்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, உனக்கு தெய்வம் இருக்கிறதல்லவா? உன் அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? தினம் தினம் உன்னை தேடி வருகின்றேன். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன தேவைப்பட போகின்றது? நேரத்திற்கு நேரம், இடத்திற்கு இடம் நிறம் மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் இல்லை என்றா வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? இவர்களின் ஆறுதல் இல்லை என்றா வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அது இருந்தாலும் ஒன்றுதான், இல்லை என்றாலும் ஒன்றுதான். என் குழந்தையே, நல்ல உள்ளம் கொண்ட மனிதனை நீ காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அவர்கள் ஒருபோதும் சரிக்கு சரியாக நின்று சண்டையோ விவாதமோ செய்ய மாட்டார்கள். ஆனால் சத்தமே இல்லாமல் விலகிச் சென்று விடுவார்கள். அதுவும் நீ மீண்டும் அவர்களை அழைத்தாலும் அவர்கள் வர முடியாத தூரத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அதன் பிறகு அவர்களின் அருமை தெரிந்து நீ எவ்வளவுதான் கத்தினாலும் நிச்சயமாக உன்னை தேடி திரும்ப வரமாட்டார்கள். வரக்கூடாது என்று தானே நீண்ட தூரம் செல்கிறார்கள். உன்னை கண்டுகொள்ளாமல் செல்கின்ற இவர்களை மீண்டும் நீ எவ்வளவுதான் அழைத்தாலும் உன்னை தேடி வரமாட்டார்கள். அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எந்த ஒரு உறவும் நம்மோடு இருக்கும் பொழுது, நமக்கு உண்மையாக இருக்கும் பொழுது அந்த உறவை நாம் எப்பொழுதும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று, ஒரு நொடிப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது என்று என் குழந்தைக்கு இவ்வளவு நாளும் கிடைத்த அனுபவங்களும் நினைவுகளுமே போதுமானதாக இருக்கிறது. மீதம் இருக்கும் இந்த வாழ்வை நேசித்தே வெறுத்தோ வாழ்வதற்கு பல விஷயங்களும் பல அனுபவங்களும் கிடைத்திருக்கிறதல்லவா? ஏதோ ஒன்று வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? அது போதும். நிச்சயமாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்ற இந்த வைராக்கியம் உன்னை நல்லபடியாக கரை சேர்க்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே இங்கும் அங்குமாக நுனிப்புல் மேயக்கூடாது. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? எந்த ஒரு விஷயத்திலும் இதுதான் என்று தெளிவோடு இருக்க வேண்டும். ஆடு புல் மேயும் பொழுது அங்கொரு கடி இங்கொரு கடி என்று நுனிப்புல்லை மட்டும் மேய்ந்து செல்வதைப் போல நீயும் எல்லா விஷயங்களையும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் சென்று கொண்டிருக்க கூடாது. லட்சியம் என்னவென்று தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த லட்சியத்தில் முழு மூச்சாக நீ இறங்க வேண்டும். எல்லாவற்றிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகாது. எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுக்காமல் போகாது. அத்தனைக்கும் உன்னுடைய முயற்சி உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே அப்படித்தானே இங்கொரு காலும் அங்கொரு காலுமாகத்தான் வைக்க நினைக்கிறாய் அல்லவா? இனிமேல் ஒருபோதும் இது போன்று செய்து விடாதே. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை குழி தோண்டி புதைத்து விடும். அவர்களே உன்னை குழியில் தள்ள காத்து கொண்டிருக்கும் பொழுது நீயாக ஒரு குழியில் விழுந்தாய் என்றால் அது போதாதா? அதுதானே அவர்களுக்கான நேரம் என்று சொல்லி உன்னை அழித்து விடுவார்கள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகத்தான் ஆகிறாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் நீ வலிமை படைத்தவனாக மாறிவிடுவாய். என் குழந்தையே, உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. எல்லாம் நம்மால் முடியும். மற்றவர்கள் இந்த காரியத்தை அடுத்ததாக செய்யத்தானே போகிறார்கள். நீ முடியவில்லை என்றால் அது இன்னொருவருடையது. உனக்கு கிடைத்த வாய்ப்பை நீ விடுவதற்கு என்ன காரணம் என்றுதான் நான் கேட்கின்றேன். இந்த செயலை செய்வதற்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று எல்லாம் நீ தேடி அலையாமல் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையும் மன உறுதியும் அந்த விஷயத்தை நமக்கு பெற்றுத்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நல்ல குணங்களும் இதோடு சேர்ந்து நல்லதொரு அன்பும் ஒருவர் வாழ்க்கையில் கிடைத்துவிட்டால் இந்த உலகமே சொர்க்கமாக மாறிவிடும் அல்லவா? ஆனால் இதுவெல்லாம் கிடைப்பதுதான் கஷ்டம் என்று சொல்கிறாயா? என் குழந்தையே, கத்தி முனையில் நடப்பதைப் போல பாதை மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கையில் நம்பிக்கை இழப்பது ஒருபோதும் கூடாது. நம்பிக்கையை இழந்து விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் என்னவென்று நமக்கு தெரியாமல் போய்விடும். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற பல சூழ்நிலைகள் என்னவென்று நம்மால் உணர முடியாமல் போய்விடும். மகத்தான செயல்கள் கடின உழைப்பு இல்லாமல் தாமாக ஒருபோதும் நடக்காது. கடின உழைப்பு ஒருவருக்குள் இருக்கும் வரை அவர்கள் நினைத்ததை நிச்சயமாக சாதித்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, ஓங்கி அடிப்பது மிகவும் எளிமையான ஒரு செயல்தான். ஆனால் அடிக்காமல் அமைதி காப்பதும் அடங்கி இருப்பதும் மிகவும் கடினமானது. எதுவாக இருந்தாலும் ஓங்கி அடித்துவிட்டு ஒரு விஷயத்தை நீ செய்ய வேண்டும். என் பிள்ளையே, நீ அமைதி காத்தாயானால், அடங்கி இருந்தாயானால் இந்த விஷயம் நாம் என்னதான் செய்தாலும் இவன் இப்படித்தான் இருப்பார் என்று சொல்லி அது போன்ற ஒரு நிலைக்கு மாறிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் உன் அம்மா உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் கவனமாக கேட்டு தெரிந்து கொள். எதையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே தெரியாது என்று சொல்லாதே. நீ முயற்சிகளை செய்த பிறகு உன்னால் முடியவில்லை என்றால்தான் அதனை பற்றி நீ பேச வேண்டுமே தவிர மற்றபடி அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற இந்த பாடத்தை போல வேறு எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுத்தது கிடையாதல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நாளில் உன் முன்னால் எந்த பிரச்சனையையும் நீ சந்திக்காமல் முன் செல்கிறாயோ அப்பொழுது தவறான பாதையில் நீ பயணிக்கிறாய் என்று அர்த்தம். அதாவது பிரச்சனைகள் இருக்க வேண்டும். பிரச்சனைகளும் துன்பங்களும் சோதனைகளும் நிச்சயமாக ஒருவர் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அவர்களையும் தாண்டி சென்று நாம் வெற்றி பெறுவதுதான் நம்முடைய வாழ்க்கை அல்லவா? அந்த வாழ்க்கையை நாம் உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இது உனக்கு கிடைக்கின்ற மிக அற்புதமான பாடங்கள். இதையெல்லாம் கவனமாக தெரிந்து கொள். என் குழந்தையே, ஒருவரை ஒரு விஷயத்தில் ஓங்கி அடித்து விடுவது எளிமையான செயல்தான். ஆனால் அந்த இடத்தில் பொறுமை காப்பதும் அமைதியாக இருப்பதும் தான் கடினமான செயல். தேவைப்பட்ட இடத்தில் பொங்கி எழுவதும் தேவையில்லாத இடத்தில் அமைதி காப்பதும் தான் உனக்கு நல்லது என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். எதையுமே சரியானபடி எண்ணிக்கொண்டு சரியான நன்மைகளை கவனத்தில் கொண்டு நீ முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன்னுடைய அமைதியைத்தான் இங்கு உனக்கு எதிராக பயன்படுத்த நினைக்கின்றார்கள். யாரையும் தீயவன் என்று கூற வேண்டாம். நீ நல்லவன், அதனால் இன்னமும் நல்லவனாகவே இரு. அப்படி மட்டும் ஒருவரை ஒரு முறை நீ சொல்லிப்பார், அவர்களின் குணநலன்களை நிச்சயமாக மாறிவிடும். அவர்களினுடைய குணங்கள் எல்லாமும் மாறி அவர்களுக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாமுமே தானாக விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, தன் விருப்பத்திற்கு உகந்த வேலையாக இருந்தால் எப்பேற்பட்ட முட்டாளும் அந்த விஷயத்தை செய்து விடுவான். கிடைக்கின்ற வேலை என்னவாக இருந்தாலும் அதை தன் விருப்பத்திற்கு தகுந்தவாறு ஏற்றுக்கொண்டு இதுவும் நாம் செய்து முடிக்க வேண்டிய விஷயம் என்று நினைத்து அதனை செய்து முடிக்க துணிபவன்தான் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியையும் அடைகின்றான். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் முழுமையாக பெறுவதற்கும் தகுதி உடையவனாக மாறுகிறான் என்பதனை நீ மறந்து விடாதே. உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை விட்டுவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. என் குழந்தையே, ஒரு மனிதனால் செய்யக்கூடிய சாதனைகளை இன்னொரு மனிதனாலும் நிச்சயமாக செய்ய முடியும் என்பதனை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. ஆயிரம் முறை தோற்றாலும் லட்சியத்தை மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. நிச்சயம் உன்னுடைய அந்த அதிர்ஷ்டம் உன்னை தேடி ஓடோடி வரும். நிச்சயம் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். இதயபூர்வமான காரியங்களை செய்கின்றவனுக்கு தெய்வம் உதவி செய்யும். உன்னால் இயன்றவரை நல்ல செயல்களை செய்து கொண்டே இரு. என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் உனக்கு மிகுந்த மன நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது, மிகுந்த மன வலிமையை உனக்கு கொடுத்திருக்கின்றது. இதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும்.
நீ அனைவருக்கும் எப்பொழுதும் மிக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் செய்த பிறகும் கூட இவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்றால் என் குழந்தையே, அந்த இடத்தில்தான் நீ இவர்களை யார் என்று கண்டு கொள்ள வேண்டும். எந்த நாளிலும் இவர்களை விட்டு விடாதே. ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னிடத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் நம்மிடம் இருக்கிறது என்பதனை நம்ப வேண்டும். நீ சாதனைகளை செய்ய பிறந்தவர் என்ற நம்பிக்கையை முதலில் உனக்குள் வைத்திரு. அது இன்று வேண்டுமானால் நடக்காமல் போகலாம். ஆனால் இது நடக்காமலே போய்விடும் என்று உன்னால் சொல்ல முடியாதல்லவா? நிச்சயமாக உனக்கான வாய்ப்புகளை நான் உன் முன்னால் நின்று உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன்னை தேடி இந்த வராகி நான் வருகிறேன் என்பதும் நீ விரும்பிய ஒரு விஷயத்தில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி தருகிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்து வெளியே எறிந்துவிட்டு இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மையான விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் எளிதில் நம்பிவிடாதே. யாரையும் அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்து விடாதே. உன்னை தேடி ஒவ்வொரு நாளும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை நடத்துவதையெல்லாம் உன்னால் தெரிந்து கொள்ளவும் முடியும். நம்பிக்கையோடு இந்த விடியலை எதிர்கொள்ள நீ துணிந்து விட்டாய் என்றால் நிச்சயமாக நானும் உன்னோடு நடக்க தெளிந்து விட்டேன். தாயின் அன்போடு மரவணைப்போடும் என்னாலும் உனக்கு வெற்றி உறுதியாக நிரந்தரமாக நிலையாக எப்பொழுதும் கிடைக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.